இப்ப அந்த பேயை வந்து காட்டுறீங்க, அது எதுல இருந்து ரெஃபரன்ஸ் எடுத்தீங்க?
அதான் பேய் வந்து ரெஃபரன்ஸா நம்ம என்ன எடுத்தோம்னா, ஒரு கடலுக்குள்ள ஒரு ஒரு ஆள், கடல் அரக்கன் தான், கடல் அரக்கன்னா அது ஒரு பாடி வந்து உப்பு தண்ணியிலே இருந்தா என்ன ஆகுங்கிற ஒரு ஐடியா வந்து பண்ணியிருந்தோம்.
கடல் ராசாவா கடல்
அது ஃபிளஷ் எல்லாம் இருக்கும், ஸ்கின்னு மட்டும் பீல் ஆஃப் ஆயிடும். ஸோ ஹாஃப் ராட்டனா இருக்கணுங்கிற ஒரு ஐடியா இருக்கும். ஸோ அதுலேருந்து எடுத்து சின்ன சின்ன படத்தோட எலிமெண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். படத்துல பார்த்தீங்கன்னா கடல் அட்டைன்னு ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது கொஞ்சம் அங்கங்கே வரும், போன்ஸ் கொஞ்சம் தெரியும். அந்த மாதிரி இந்த லேண்ட்ஸ்கேப்ல ஒரு ஹாஃப் ராட்டன் கிரீச்சர் இருந்தா எப்படி இருக்குங்கிறது தான்.
பெண்கள் வந்து பலி கொடுக்குறீங்க. ஆனா வந்து அது வந்து மக்களால மூணு நம்பிக்கையாக சொல்றீங்களா, இல்ல வந்து அது படம் நடக்கிறதுக்காக?
ஆமா,
அதான் புரியல.
அதான் அது மூட நம்பிக்கை தான். மூட நம்பிக்கை தான் அதோட பேஸு. அது சொல்ல வந்த கருத்தும் என்னன்னா, நம்ம சொசைட்டியாவும், ஆமா சொசைட்டியாவும் நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையாச்சுன்னா முதல்ல அந்த பெண் சமூகத்தை ஈஸியா அட்டாக் பண்ணிடுறோம், இல்லை அவங்கள ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுறோங்கிறது தான் இந்த லேயர்ல மீன் பண்ண ட்ரை பண்றது.
அது தப்புன்னு தான் சொல்றோம். மூட நம்பிக்கை தப்புன்னு தான்
நம்ம ஊருக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னா கூட சம்மந்தமே இல்லாம இப்படி ஒரு விஷயத்த பண்றாங்க, அது ஒரு மூட நம்பிக்கை வரும். ஒரு கிராமத்துல ஒரு 40 வருஷமா ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை சரி பண்றதுக்கு அவங்க என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுவாங்க. அதுல இந்த மூட நம்பிக்கையில எது ஒண்ணு அது தப்புன்னு தான் நம்ம சொல்லுவோம்.
இல்ல, படத்துல மொத்தமா நீங்களே ஒப்புக்கீங்க. சரி, ஹீரோ, மியூசிக் எப்படி
சொல்றோம். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா இந்த படம் இப்போ ஒரு நாள் ஷூட் பண்ணணும்னா நம்ம கடல்ல பர்மிஷன் வாங்கணும், 3 போட் எடுத்து வரணும், 3 போட் வச்சு ஷூட் பண்ணணும், ஒரு போட்ல சீன் நடக்கும், ஒரு போட்ல கேமரா, ஒரு போட்ல லைட்டிங், இதை நம்ம வந்து ஒருங்கிணைச்சு ஷூட் பண்றதே கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு போட்டு அந்த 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 லான்ச் செட்டே கிரியேட் பண்ணணும், ஹைட்ராலிக், அதுக்கு வந்து ஒரு பெரிய ஃப்ளோர் தேவைப்பட்டது. அது மாதிரி ஃபுல்லாவே we needed ஒரு பெரிய சோர்ஸ் தேவைப்பட்டது, ஒரு பெரிய உழைப்பு தேவைப்பட்டது. எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு உழைச்சிருக்காங்க. எல்லாருமே, மாஸ்டர், கேமராமேன்.